Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் கடப்பா தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக அண்ட் ஈஸியாகவும் இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு குக்கரில் 100 கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு உருளைக்கிழங்க தோல்லாம் சீவிட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 3 விசில் எடுத்து வச்சு, இப்போது ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். அதில் வந்து இப்போ தேவையான ஸ்பைசஸ் போட போகிறோம். ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, கொஞ்சம் கல்பாசிப்பூ, ஒரு டீஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட போகிறோம். ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் அது கூட காரத்துக்கு ஏற்ப 2 அல்லது 3 பச்சை மிளகா, சாப் பண்ணி வச்ச பூண்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இப்போது ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இப்போது எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அது கூட இப்போது 2 பெரிய வெங்காயம் நான் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை அது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா அந்த ஆயிலே நல்லா ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதங்கணும். அதுக்காக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி இப்போ நான் அதை வந்து நல்லா வதக்குவேன். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அது கூட நான் 2 தக்காளி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை அது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கணும். அப்போ வெங்காயம் தக்காளி ஒரு பக்கத்து நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போது நம்ம இந்த கடப்பாக்கு தேவையான அரவை கொஞ்சம் ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் தேங்காய் துருவல், 1 டீஸ்பூன் சோம்பு, 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. உங்கள்கிட்ட கசகசா இருந்துச்சுன்னா கசகசா போட்டுக்கோங்க. என்கிட்ட கசகசா இல்லாதனால நான் 4 முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வேக வச்ச பருப்பும் உருளைக்கிழங்கும் நல்லா மசிச்சுட்டு அது கூட நல்லா ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இந்த கும்பகோணம் கடப்பா பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருந்தால் தான் இட்லிக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இட்லி செய்கிறதால நல்லா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி அதில் ஆட் பண்ணி அதை நல்லா கொதிக்க விட்டுறேன். இந்த டிஷ்ஷை பார்த்தீங்கன்னா நீங்கள் தோசை சப்பாத்திக்கு கூட யூஸ் பண்ணலாம். தண்ணி வந்து அரை லிட்டர் ஊற்றாமல் கொஞ்சம் கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கெட்டியாக வர்ற மாதிரி அதுக்கேற்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது இதில் நான் 4 பேருக்கு தேவையான அளவுக்கு நான் அரை லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு அதுக்கு மேலே வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. இப்போது நான் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காயை இது கூட ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த ஜாரை நல்லா கழுவி அதையும் அதோடு ஊற்றி நல்லா கொதிக்க விட போகிறேன். இது ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, ஏன்னா தேங்காய் ஊற்றிருக்கனால ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் கொதித்த உடனே நீங்கள் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்க போகிறோம்.
இப்போ கார்னிஷ்காக கொத்தமல்லி இலை தூவிட்டோன்னா நம்ம கும்பகோணம் கடப்பா ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ் பார்த்திங்கன்னா ஒரு சாம்பாரும் குருமாவும் சேர்ந்த ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நம்ம அதை சூடாக இட்லி கூட நம்ம சர்வ் பண்ண போகிறோம். இது சுட சுட இட்லியோடு நம்ம ஊற்றி சாப்பிட்டோன்னா சீரியஸ்லி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, tata, bye.